ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாட்டு கொத்து வளையல். ஏற்கனவே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அப்போதைக்கு கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிளாக இல்லை. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து இந்த மாதிரி ரெட் கலர் ப்ளஸ் ராமர் பச்சை ப்ளஸ் ப்ளூ, இந்த மாதிரி மூணு கலர் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. மூணு ஷேடோ மட்டும். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து நார்மலாக போடுறவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வளகாப்புக்கும் ஒரு சிலர் ஆர்டர் பண்ணுறீங்க. வளகாப்புக்கு வேணுன்றவங்க மிக்ஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு எத்தனை டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் மிக்ஸ் பண்ணியே கொடுக்க அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ப்ளூ, அதாவது ப்ளூ கலர் இந்த சைடு இருக்குது ராமர் பச்சை, சென்டரில் இருக்கிறது வந்து ரெட் கலர். இதில் வந்து ஒரு ஒயிட் ஷேடோ மாதிரி, அதாவது டபுள் ஷேடோ மாதிரி வரும். ஒயிட் ஷேடோ ப்ளஸ் ரெட், ராமர் பச்சை ப்ளஸ் ஒயிட்டு, அந்த மாதிரி வரும். நல்லாயிருக்கும் யூனிக்காக. வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். பழைய வளகாப்பு வளையலை விட இந்த வளையல் செம்ம யூனிக்காக இருக்கும். இப்போ போடுறாங்க, இதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறையா பேர் நம்மகிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. மிக்ஸ் பண்ணியும் சொல்லி ஒரு சிலர் கேட்க தான் செய்கிறாங்க. மிக்ஸ் பண்ணியே கொடுத்துருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணியும் கொடுக்க ரெடியாக இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கான வளையல் கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது இந்த மாடலில். அதையும் காமிப்போம். இது வந்து குழந்தைங்களுக்கான வளையல். இதுலேயும் அதே மாதிரி ப்ளூ கலர், அரக்கு, ராமர் பச்சை அப்படின்னு சொல்லிட்டு மூணு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கும்.